ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று வெள்ளிக்கிழமையுடன் சேர்ந்து வந்திருக்கின்ற மூன்றாம் பிறை தரிசனம். நவராத்திரியின் இரண்டாவது நாளும் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமையோடு இருப்பது அதிவிசேஷம். இந்த மூன்று சக்திகள் ஒன்று கூடுகின்ற நாள்ல சில தாந்திரிக பரிகாரங்கள் செய்யும் பொழுது நமக்கு பணவரவு அதிகரிக்கும். அந்த வகையில தான் இன்று மாலை நேரத்துல நீங்க ஒரு பரிகாரம் செய்து இந்த ஒரு பொருளை பீரோல வைங்க. இது உங்களுக்கு பணவரவை அதிகரிக்க செய்யும். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரியின் 9 நாட்களும் விசேஷமானது. அந்த வகையில இன்று நவராத்திரியின் இரண்டாவது நாள் குமாரி தேவியாக நம்ம அன்னையை வழிபாடு செய்வோம். இன்றைய தினத்துல மூன்றாம் பிறை தரிசனமும் வருகின்றதுங்க. அதாவது மகாலய அமாவாசை முடிந்து வருகின்ற இந்த மூன்றாவது நாள்ல நம்ம சில விஷயங்களை செய்யும் பொழுது அது நமக்கு பணவரவை அதிகப்படுத்தும். அந்த வகையில இன்று மாலை ஏற்றக்கூடிய தீபம், அதே மாதிரி முக்கியமா செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரம், வழிபாட்டு முறையை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். தொடர்ந்து பாருங்க. சிவபெருமான் அவருடைய தலைமுடியில சூடிக்கொண்டிருக்கக்கூடிய பிறை மூன்றாம் பிறை சந்திரன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சக்தி வாய்ந்த இந்த சந்திர பகவானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் தாங்க மூன்றாம் பிறை. மூன்றாம் பிறை தரிசனம், சந்திர தரிசனம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நவராத்திரியும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கிறது. மூன்றாம் பிறை தரிசனம் செய்தா பல புண்ணியங்கள் நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீருங்க. முக்கியமா பணவரவு அதிகரிப்பதற்கு இந்த பரிகாரத்தை சொல்றேன். மாலை நேரத்தில் நீங்க ஏற்றக்கூடிய தீபத்தை இப்ப பார்த்துடலாம். பரிகாரம் இதை தொடர்ந்து பார்க்கலாம். ஏற்றக்கூடிய தீபம் நெய் தீபம், பசு நெய் தீபம் தவறாமல் அனைவரும் வீட்டில் ஏற்றுங்க. முடிந்தால் கல்லுப்பு தீபம் வெள்ளிக்கிழமை ஏற்றுங்க. ஒரு அகல் விளக்குல கல்லுப்பு கொட்டிக்கிட்டு அதற்கு மேல நீங்க பசு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்க. பசு நெய் இல்லாதவங்க நல்லெண்ணெய் ஊற்றி இந்த தீபத்தை ஏத்துங்க. இது முக்கியமா இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தப்போ ஏற்றக்கூடிய தீபம். கொலு வைத்திருக்கிறவர்கள் வைக்காதவர்கள் எல்லோரும் அகண்ட தீப வழிபாடு பண்ணணும். 9 நாட்களும் இந்த அகண்ட தீபம் நம்முடைய பூஜை அறையில ஏற்றணும். கொலு நீங்க வைக்கலனா கூட இந்த தீபத்தை ஏற்றினீங்கன்னா முப்பெரும் தேவிகளும் உங்களுடைய வீட்டுல வாசம் செய்வாங்க. அந்த தீபத்தை எப்படி ஏற்றணும்ன்ற பதிவு ஏற்கனவே நம்ம சேனல்ல கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் ஆட் பண்றேன், அதையும் நீங்க பார்த்து பயன்பெறுங்கள். மாலை 6 மணிக்கு மேல இந்த தீபத்தை ஏத்துங்க. செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். சந்திரன் மூன்றாம் பிறையாக இன்று தெரிவாரு. வானத்துல அரை நிலவு மாதிரி இருக்கும். மேற்கு நோக்கி தெரியுங்க. மேற்கு திசையில பாத்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிறை தெரியும். குறைந்தது ஒரு அரை மணி நேரம் தான் தெரியும். மழை காலங்கள்ல மேகம் மூடிச்சுன்னா நமக்கு தெரியாது. ஆனா வானத்தில் தான் சந்திரன் இருக்கும். அதனால தவறாமல் நீங்க செய்யக்கூடிய வழிபாட்டு முறை, பரிகாரம் எல்லாமே செய்யலாம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, அம்மா பிறை தெரியல அப்படின்னு.
பிறை வானத்துல தாங்க இருக்கும், மேகம் மூடி இருந்தா தெரியாது. மற்றபடி நீங்க தரிசனம் பண்ணலாம். சந்திரனையும் மகாலட்சுமியையும் ஒரு சேர வழிபாடு செய்யும் பொழுது இன்று மாலை நேரத்துல அதிக அளவு பலன் நமக்கு கிடைக்குங்க. முக்கியமா வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபாடு பண்ணுவோம். பணவரவு அதிகரிப்பதற்காக சந்திர தரிசன நாளான இன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு உரிய பொருட்கள் வைத்து பரிகாரம் செய்ய போறோம். இது செய்தா பலன் அதிகமாக கிடைக்குங்க. பொதுவா வெள்ளிக்கிழமை அன்று நம்ம சில விஷயங்கள் செய்யும் பொழுது நல்லது நடக்கும். என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். நம்முடைய வாழ்க்கை இந்த முழுமதி மாதிரி வளர்ந்து கொண்டே போகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய தாந்திரிக சக்தி வாய்ந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிங்க. 6:30 மணிக்கு மேலே நீங்க செய்யலாம். 6:30 மணியிலிருந்து இரவு நேரத்திற்குள்ள இதை நீங்க செய்யலாம். முக்கியமா பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. உங்க வீட்டில் இருக்கின்ற பச்சரிசி எடுத்துக்கோங்க. இது மகாலட்சுமியின் அம்சம் கொண்டது. ஒரே ஒரு கைப்பிடி கூட நீங்க எடுத்துக்கோங்க. இதனுடன் முக்கியமா பட்டை அப்படி இல்லைன்னா கிராம்பு ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. பட்டை இல்லை அப்படின்றவங்க கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் சிறிதளவு ஒரு 2-3 அப்படின்ற எண்ணிக்கையிலையும் சேர்த்துக்கலாம். 1 ரூபாய் நாணயம் 2 எடுத்துக்கோங்க. இல்லை ஒன்னே ஒன்று இருந்தாலும் பரவாயில்ல. நீங்க 2 எடுத்துட்டா நல்லது. ஏன்னா 2 அப்படின்றது சந்திர பகவானுக்கு உரிய ஒரு எண். அதனால 2 1 ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. அடுத்தது முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த பச்சரிசி அப்படின்றது சந்திரனுக்கு உரிய ஒரு தானியம். சந்திரன் அப்படின்னாலே வெள்ளை நிறம். அப்போ பச்சரிசி சந்திரனுக்கு உரிய ஒரு தானியம்னால பச்சரிசி, இந்த ஏலக்காய், நாணயம், பட்டை, அப்படி இல்லைன்னா கிராம்பு, இது எல்லாமே மகாலட்சுமிக்கு உரிய மங்களகரமான பொருட்கள். இது எல்லாம் என்ன பண்ண போறோம்னா ஒரு வெள்ளை நிற துணி எடுத்துக்கோங்க. அதுல இது எல்லாமே போட்டுக்கோங்க. நீங்க ஒரு சின்ன முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. நீங்க மாலை நேரத்துல நிலவுக்கு இதை காமிங்க. மூன்றாம் பிறை தரிசனம் செய்யும் பொழுது கையில் இதை வைத்து வேண்டுங்க. உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீரணும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கடன் தீரணும், செல்வ வளம் பெருகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த முடிச்சை எடுத்துட்டு வந்து அப்படியே பூஜை அறையில வைங்க. எங்க வீட்டுல பணவரவு தாராளமா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை மாலை நேரம் 6 மணிக்கு மேல 7:30 மணிக்குள்ள செய்தா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதை தவற விட்டுட்டீங்கன்னா படுக்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்திருங்க. அவ்வளவுதாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். மாதத்துக்கு ஒரு முறை இந்த முடிச்சை நீங்க மாத்தலாம். நீங்க தீப தூப ஆரத்திகள் எல்லாமே காமிச்சதுக்கு அப்புறமா பணம் விற்கின்ற இடத்துல இந்த முடிச்சை கொண்டாந்து வச்சிடுங்க. பணமோ நகையோ நீங்க இதை வைக்கும் பொழுது பணவரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்த மாதம் மூன்றாம் பிறை தரிசனத்தப்போ இதை எடுத்து பழைய பொருட்களை கால்படாத இடத்துல போட்டுக்கோங்க. இந்த 2 ரூபாய் நாணயத்தை நீங்க திரும்பவும் பயன்படுத்திக்கலாம்.
இது உங்களுக்கு செல்வ வளத்தை அதிகப்படுத்தும். மூன்றாம் பிறை நாள்ல இந்த பரிகாரத்தை நம்ம செய்யறோம்னா நம்முடைய வாழ்க்கையில அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சந்திர பகவானுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும், மகாலட்சுமி தாயாரின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். நினைத்தது நினைத்தபடி நடக்கும், பணவரவு அதிகரிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. இதுல நல்ல பலன் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கு. அனைவரும் தவறாமல் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை கோவிலுக்கு சென்று மகாலட்சுமி தாயாரை தரிசனம் செய்யுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு செல்வ வளம் பெருகும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.